நேற்று மாலை பெய்த இடியுடன் கூடிய கனமழையால் ஈப்போவில் பல இடங்களில் திடீர் வெள்ளம் ஏற்பட்டது. தாமான் செம்பாக்கா, தம்பூன் பட்டணம், ரசாக்கி பட்டணம் மற்றும் கம்போங் சுங்காய் ரோக்காம் உள்ளிட்டவை அதில் பாதிக்கப்பட்டன. குறிப்பாக தாமான் செம்பாக்காவில் 0.6 மீட்டர் உயரத்திற்கு வெள்ள நீர்மட்டம் இருந்துள்ளது. எனினும் நேற்றிரவு 8 மணி வரையில் அப்பகுதி வாழ் மக்கள் எவரும் வெளியேற்றப்படவில்லை என ஈப்போ தீயணைப்பு மீட்புத்துறையின் பேச்சாளர் தெரிவித்தார். என்றாலும் 7 LFRT இயந்திரங்களில் அங்கு தொடர் கண்காணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டன. இவ்வேளையில் சமூக ஊடகங்களில் பார்த்த வரைக்கும் ஜலன் ராஜா டி ஹீலியரில் தாமான் ரெக்ரியாசி பாடாங் போலோவிலிருந்து ஜலான் சுல்தான் அஸ்லான் ஷா சாலை சந்திப்பு வரை திடீர் வெள்ளம் ஏற்பட்டதாக தெரிய வந்தது. ஜோஹர் பாரு தாமான் மவுண்ட் ஆஸ்டின் பகுதியிலுள்ள கேளிக்கை மையத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆப் நோடா சோதனையில் 12 தாய்லாந்து பெண்கள் கைது செய்யப்பட்டனர். 22 முதல் 38 வயதிலான அவர்கள் முறையான ஆவணங்கள் எதுவுமின்றி அங்கு உணவு மற்றும் பானங்களை பரிமாறுபவர்களாக வேலை செய்து வந்துள்ளனர். இதையடுத்து குடிநுழைவுச் சட்டத்தின் கீழ் 14 நாட்களுக்கு அவர்கள் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டதாக தென் ஜோஹர் மாவட்ட போலீஸ் தலைவர் ரவுப் ஸ்லாமாட் கூறினார். சனிக்கிழமை இரவு சுமார் 6 மணி நேரத்திற்கு நீடித்த அச்சோதனையில் அம்மையத்தின் நிர்வாகி என நம்பப்படும் 19 வயது உள்ளூர் ஆடவரும் கைதானார். அவர் 3 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டார். சுற்றுலா விசாவை தவறாக பயன்படுத்தியது, பெர்மிட் இல்லாமல் அந்நிய நாட்டவர்களை வேலைக்கு அமர்த்தியது, உரிமம் இல்லாமல் கேளிக்கை மையத்தை நடத்தி வந்தது போன்ற குற்றங்கள் தொடர்பிலும் அச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
புதன்கிழமையன்று கிள்ளான் பண்டமாரானில் பேருங்காடியில் கைப்பையை திருடி வைரலான பெண் கைதாகியுள்ளார். கைப்பை திருடு போனதில் தனிப்பட்ட ஆவணங்கள், ஒரு டேப்லெட், ஒரு கைபேசி, ரொக்க பணம் என சுமார் 3000 ரிங்கிட்டுக்கு மேல் தமக்கு இழப்பு ஏற்பட்டதாக கூறி பாதிக்கப்பட்ட 39 வயது மாது முன்னதாக போலீசில் புகார் செய்தார். இதையடுத்து விசாரணையில் இறங்கிய போலீசார் மறுநாள் அதிகாலை 1 மணிக்கு பண்டார் புக்கிட் திங்கியில் உள்ள ஒரு வீட்டில் 37 வயது சந்தேக நபரை கைது செய்தனர். திருடப்பட்ட கைப்பையும் அவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. விசாரணை அறிக்கை முழுமை பெற்று சந்தேக நபர் கிள்ளான் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்படவிருப்பதை தென் கிள்ளான் போலீஸ் தலைவர் சா ஹுங் ஃபோங் உறுதிப்படுத்தினார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 10 ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படலாம். பாதிக்கப்பட்ட பெண் பேரங்காடியில் பொருட்களை எடுத்துக்கொண்டிருந்த நேரத்தில் பக்கத்தில் தள்ளுவண்டியில் அவர் வைத்திருந்த கைப்பையை அடையாளம் தெரியாத பெண்ணொருவர் திருடிச் செல்லும் காட்சி CCTV கேமராவில் பதிவாகி முன்னதாக வைரலானது.
மலேசியாவில் முதல் முறையாக என்ரிகோஸ் நிறுவனம் மாட்டுப் பொங்கல் விழாவை பெரிதளவில் கொண்டாடவிருக்கின்றது. கிராம சூழலுடன் மாட்டு வண்டி கண்காட்சி, பாரம்பரிய விளையாட்டுகள், ஜல்லிக்கட்டு கண்காட்சி உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளை நடத்தப்பட உள்ளன. இந்த சிறப்பான விழாவில் கலந்து கொண்டு பொங்கல் திருநாளை அனுபவிக்க உங்கள் அனைவரையும் என்ரிகோஸ் அழைக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள www.enrico.com.my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள் அல்லது 0125522845 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஜப்பான் தொயோசோ மீன் சந்தையில் நடைபெற்ற வருடாந்திர ஏலத்தில் ப்ளூஃபின் வகையைச் சேர்ந்த தூனா மீன் 6 மில்லியன் ரிங்கிட்டிற்கு விற்கப்பட்டுள்ளது. 276 கிலோகிராம் எடையிலான அந்த ராட்சச மீனை பிரபல மொத்த வியாபாரியான யமாசுக்கியும் ஆடம்பர சுஷி உணவகமான சுஷி கின்சோ ஒனடெராவும் சேர்ந்தே வாங்கியுள்ளனர். ஏலத்தில் விடப்படும் முன் மீன்கள் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதை பரிசோதனை செய்து கொள்ள ஏலம் எடுக்க வந்தோருக்கு வாய்ப்பளிக்கப்பட்டது. 1999இல் ஏலத்தில் பதிவான இரண்டாவது மிக உயரிய விலை இதுவென ஏற்பாட்டாளர்கள் கூறினர். 2019இல் 13 மில்லியன் ரிங்கிட்டுக்கு ஒரு தூனா மீன் ஏலம் போனதே இதுவரை சாதனையாக இருக்கிறது. தோக்கியோவில் உள்ள இந்த தொயோசோ மீன் சந்தையானது ஜப்பானில் தூனா மீன் வர்த்தகத்திற்கு பெரும் பெயர் பெற்றதாகும். அதோடு உலகம் முழுவதும் ஏராளமான கடல் உணவு விரும்பிகளின் முக்கிய தேர்வாகவும் இது உள்ளது.
Penang Kedah Perak மக்களே, GM Indians பெருமையுடன் வழங்கும் பினாங் குளோபல் பாலிவுட் பஜார் 8லிருந்து 12 ஜனவரி வரை Aeon Big Seberang Jaya Prai Penang viral food ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள். திரண்டு வாருங்கள், மகிழ்ந்து போவீர்கள்.
ஜெல் பிளாஸ்டர்ஸ் எனப்படும் போலி சுடும் ஆயுதங்கள் மீதான அண்மைய அதிரடி சோதனைகளை கண்டு கொள்ளாதவராய் சிலாங்கூர் பண்டார் பாரு பாங்கியில் உள்ள தனது கடையில் பொதுமக்களுக்கு அவற்றை வெளிப்படையாகவே விற்று வந்த ஆடவர் ஒரு வழியாக பிடிபட்டுள்ளார். சீருடை அல்லாமல் சாதாரண உடையில் வாடிக்கையாளர் போல் கடைக்கு வந்த போலீசிடம் 40 வயது அவ்வாடவர் சிக்கினார். போலி சுடும் ஆயுதங்கள் எவருக்கு வேண்டுமானாலும் விற்கப்படும் என பொதுமக்கள் கண்ணில் படும் வகையில் அறிவிப்பு பலகையை அவர் தொங்க வைத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மாறு வேடத்திலிருந்த போலீஸ் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்ட போதும் அந்நபர் அசரவில்லை. தான் விற்பது வெறும் துப்பாக்கி பொம்மையே என அவர் வாதாடியுள்ளார்.
எனினும் விசாரணையில் போலி சுடும் ஆயுதங்களை துடைத்தொழிக்க போலீஸ் போராடி வருவது தமக்கு தெரியும் என்றும், ஆனால் கையிருப்பை விற்று தீர்ப்பதை விட தனக்கு வேறு வழியில்லை என்றும் அவர் காரணம் கூறினார். அவரின் கடையில் நடத்தப்பட்ட சோதனையில் போலீஸ் பயன்படுத்தும் ஹேக்லர் அண்ட் கோச் MP5 ரக ஒத்திருக்கும் பொருள் உட்பட 105 போலி சுடும் ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. வாடிக்கையாளர்கள் தங்களின் ஆயுதங்களை தரமுயர்த்த ஏதுவாக பல்வேறு உபரி பாகங்களையும் அவர் விற்று வந்துள்ளார். இதற்கு முன் வாசனை திரவியங்களை விற்று வந்த அவ்வாடவர் இந்த போலி சுடும் ஆயுதங்களுக்கு இருக்கும் மவுஸை பார்த்து சில மாதங்களுக்கு முன்னர் தான் வியாபாரத்தை மாற்றியுள்ளார். இந்த பொம்மை துப்பாக்கிகளை விற்பதன் மூலம் ஒரு நாளைக்கு மிக எளிதாக 300 ரிங்கிட்டிலிருந்து 400 ரிங்கிட் வரையில் அவர் வருமானம் ஈட்டி வந்துள்ளதும் கண்டறியப்பட்டது.